நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வெண்முரசு காண்டீபம் அத்தியாயம் எழுபத்து மூன்று. மதுராபுரியின் சங்குமுத்திரை பொறிக்கப்பட்ட அரண்மனை வாயலில் அர்ஜுனன் தன் ஒற்றை புரவி தேரில் வந்து இறங்கி உள்ளே நின்று எம்பி எம்பி குதித்த ஸ்ருதகீர்த்தியை இடையை பிடித்து தூக்கி கீழே இறக்கினான். தந்தையே, தந்தையே, தந்தையே என்று அழைத்து அவன் காலை உலுக்கிய ஸ்ருதகீர்த்தி, நாம் இந்த புரவியிலே வரும்போது, நாம் இந்த புரவியிலே வரும்போது என்றான். ஒரு முறை அழைத்தால் போதும் என்றான் அர்ஜுனன். நாம் இந்த புரவியில் என்று சொன்ன பிறகு புரவியை திரும்பி பார்த்து, இது சிறிய புரவி என்றான் ஸ்ருதகீர்த்தி. வா, நாம் மேலே போய் உன் இளையோனை பார்ப்போம் என்றான் அர்ஜுனன். இளையோனை நான் இந்த புரவியில் ஏற்றிக்கொண்டு கொண்டு போவேன் என்றான். எங்கு என்றான் அர்ஜுனன். கலிங்கத்திற்கு. கலிங்கத்தின் இளவரசியை புரவியில் ஏற்றிக்கொண்டு வருவோம். நீங்கள் எந்த புரவியில் ஏறிக்கொள்வீர்கள் என்றான் அர்ஜுனன். இதே புரவியில்தான் நான் முன்னால் ஏறுவேன். அபிமன்யு இங்கே, இதோ இங்கே ஏறுவான். அதற்கு பின்னால் என்று சொன்ன பிறகு ஐந்து பேர் என்று விரலை காட்டினான் ஸ்ருதகீர்த்தி. அர்ஜுனன் அவனை இடையை பற்றி சுழற்றி தூக்கி தன் தோளில் ஏற்றிக்கொண்டான். ஸ்ருதகீர்த்தி உரக்க சிரித்து அர்ஜுனன் தலைமேல் அடித்து, விரைவாக போ, புரவியை கடுகிப்போ என்று கூவினான். படிகளில் ஏறி மேலே சென்று அங்கு காத்து நின்றிருந்த அணுக்கச் செடியிடம், என் வரவை அறிவி என்றான் அர்ஜுனன். அவள் முகம் மலர்ந்து தலை வணங்கி, வருக இளைய பாண்டவரே என்ற பின் விரைந்து உள்ளே சென்றாள். அர்ஜுனன் பெருங்கூடத்தில் நுழைந்து அங்கிருந்த வெண்கலத்தாலான கருடன் சிலைக்கு கீழே அமர்ந்தான். ஸ்ருதகீர்த்தியை கீழிறக்கி திருப்பி தன் அருகே பெரிதொரு பீடத்தில் அமர்த்தினான். அபிமன்யு என்னை விட வீரன். அவன் மூன்று குதிரைகள் மீது விரைவாக பயணம் செய்தான் என்றான் ஸ்ருதகீர்த்தி. அப்படியா என்ற அர்ஜுனன், என்னிடம் சொல்லவே இல்லையே என்றான். நான் இரண்டு குதிரைகளில் பயணம் செய்தேன் என்றான் ஸ்ருதகீர்த்தி. எங்கு என்றான் அர்ஜுனன். தொலைவில் வேறொரு நாட்டில் என்ற பின் பெரிய இமைகள் மூட முகம் தாழ்த்தி ஒரு கணம் சிந்தித்து, கலிங்க நாட்டில் என்றான். எப்போது என்றான் அர்ஜுனன். நாளைக்கு என்றான் ஸ்ருதகீர்த்தி. படிகளில் செவிலி பேசியபடி இறங்குவது தெரிந்தது. அவன் வருகிறான் என்றான் ஸ்ருதகீர்த்தி. அவனும் நானும் கலிங்கத்திற்கு சென்று என்ற பின் அந்த சொற்றொடரை அப்படியே விட்டுவிட்டு பீடத்திலிருந்து இறங்கி மறுபக்கம் தெரிந்த படிக்கட்டை நோக்கி ஓடினான். படிக்கட்டில் ஒவ்வொரு படியாக அபிமன்யுவை இடை பற்றி தூக்கி இறக்கியபடி வந்த செவிலி புன்னகைத்து, இதோ உங்கள் தமையன் வந்துவிட்டார் என்றாள். அபிமன்யு, யானையை யானையை நான் அம்பால் அடித்து என்ற பின் நின்று விழி விரித்து பார்த்தான். அபிமன்யு, நாம் வெள்ளைப்புரவியில் போனோமே என்று சொன்னபடி ஸ்ருதகீர்த்தி ஓடிச் சென்று அபிமன்யுவின் கைகளை பற்றினான்.
தந்தை வந்து நம்மிடம் கேட்கும்போது நாம் வெள்ளை புரவியில் போவோம் என்று நான் அன்றைக்கு சொன்னேனே. அழகிய சிறிய புருவங்கள் வளைய, வெள்ளை புரவியா என்ற அபிமன்யு வெளியே முற்றத்தை நோக்கி கை சுட்டி, நான் அங்கே வெள்ளை புரவியில் போவேன் என்றான். இருவரும் உடனடியாக எழுந்த எண்ணத்தில் அடித்துச் செல்லப்பட்டவர்கள் போல வாயிலை நோக்கி ஓடத் தலைப்பட்டனர். செவிலி இருவர் கைகளையும் பிடித்து நிறுத்தி, தந்தை வந்திருக்கிறார் அல்லவா, அவரை பார்த்து வணங்கிவிட்டு செல்லுங்கள் என்றாள். ஆம், தந்தை என்றபடி அபிமன்யு திரும்பி அர்ஜுனனை பார்த்தான். அவன் சிறிய வாய் சற்றே திறந்தது. கைகள் தொடை தொட்டு விழுந்தன. அர்ஜுனனை பார்த்தபடி அசைவற்று நின்றான். அர்ஜுனன் சிரித்து இரு கைகளையும் நீட்டி வா என்றான். செவிலியின் ஆடையை பற்றியபடி அபிமன்யு சுழன்று பின்னகர்ந்து அவள் ஆடை மடிப்புகளுக்குள் முகத்தை மறைத்து கொண்டான். செவிலி, தங்கள் முகம் தெரியவில்லை என்றாள். ஆம், நான் விட்டு சென்று நெடுநாட்களாகிறது என்ற பின் வா என்று மறுபடியும் அழைத்தான். அபிமன்யு நன்றாக திரும்பி செவிலியின் கால்களை பற்றி ஆடைக்குள் பாதியுடலை செலுத்தி கொண்டான். ஸ்ருதகீர்த்தி, இவன் குதிரையில் வருவேன் என்று சொன்னான். பெரிய குதிரை வேண்டும் என்று சொன்னான் என்றான். அவனை அழைத்து வா என்றான் அர்ஜுனன். ஸ்ருதகீர்த்தி திரும்பி அபிமன்யுவின் தோளை பிடித்து இழுத்து, வாடா, தந்தை பெரிய குதிரையை ஓட்டுவார் என்றான். மாட்டேன் என்றான் அவன். வாடா என்று சொல்லி அவன் இடையைச் சுற்றி வளைத்தான் ஸ்ருதகீர்த்தி. அபிமன்யு மாட்டேன் மாட்டேன் என்று சொல்லி இறுக பற்றி கொண்டான். செவிலி அவன் சிறிய தோள்களை பற்றி தூக்கி அர்ஜுனனை நோக்கி கொண்டு வருகையில், மாட்டேன், செவிலி அன்னையிடம் செல்கிறேன், அன்னையிடம் செல்கிறேன், மாட்டேன் என்று கூச்சலிட்டு கால்களை உதறினான். அவனை அர்ஜுனன் அருகே கொண்டு வந்து அவன் மடி மீது வைத்தாள். அர்ஜுனன் அவனை தன் கைகளால் தூக்கி பற்றி மடிமேல் அமர்த்தி கொண்டான். அவன் கைகளின் வலிமையை உணர்ந்ததும் தளர்ந்த கால்களுடன் அபிமன்யு அமர்ந்தான். ஏன், தந்தையை உனக்கு அச்சமா என்றான் அர்ஜுனன். இல்லை என்று தலை சாய்த்து தோள்களை ஒடுக்கி கொண்டான். அவன் அருகே வந்த ஸ்ருதகீர்த்தி சிரித்து, அஞ்சுகிறான் என்றான். அவன் சிறுவன், அவனுக்கு வாளையும் அச்சம். நீ அஞ்சவில்லையா என்று செவிலி கேட்டாள். இல்லை, நான் தந்தையை பார்த்ததும் எனக்கு உடைவாள் வாங்கி தரும்படி கேட்டேன். பெரிய உடைவாள், இதோ இந்த தூண் அளவுக்கு பெரிய உடைவாள் என்றான் ஸ்ருதகீர்த்தி. அர்ஜுனன் மார்பில் அபிமன்யு தன் முகத்தை சேர்த்து கொண்டான். அவன் தலையை மெல்ல வருடியபடி குனிந்து கண்களை பார்த்து, தந்தையிடம் நீ என்ன சொல்லப் போகிறாய் என்றான். ஒன்றுமில்லை என்று அவன் தலையசைத்தான். நீ என்னுடன் வருகிறாயா என்றான். அபிமன்யு ம் என தலையசைத்தான்.
நான் நான் வருகிறேன். நாங்கள் கலிங்கத்திற்கு போகும்போது உங்களையும் கூட்டிச் செல்கிறோம் என்றான் ஸ்ருதகீர்த்தி. அவனை நோக்கி திரும்பிய அபிமன்யு, நான் கலிங்கத்துக்கு வரவில்லை, நான் தந்தையுடன் செல்கிறேன் என்றான். ஸ்ருதகீர்த்தி, நானும் வருவேன் என்றான். அர்ஜுனன் சிரித்து, கலிங்க இளவரசி என்னாவது என்றான். ஸ்ருதகீர்த்தி, கலிங்க இளவரசியை நாங்கள் கொல்வோம் என்றான். அர்ஜுனன் சிரித்து விட்டான். ஏன் என்றான். ஸ்ருதகீர்த்தி, அவள் கெட்டவள் என்றான். அவள் கெட்டவள், ஆகவே நானும் கலிங்கத்திற்கு போகவில்லை, நானும் உங்களுடன் வருகிறேன் என்றான். படிகளில் இறங்கி வரும் ஓசை கேட்டது. செவிலி திரும்பி பார்த்து, இளவரசர் சுபாகுவின் மைந்தர் என்றாள். அவனைத்தான் எதிர்நோக்கி இருந்தேன் என்றான் அர்ஜுனன். இங்குதான் இருக்கிறார். எந்நேரமும் இளையோனிடம் பேசிக்கொண்டே இருக்கிறார். மூச்சு நடுநடுவேதான் ஓடுகிறது. அர்ஜுனன் திரும்பி நோக்கிய போது சுஜயன் சீரான நடையுடன் அருகே வந்து நின்றான். அர்ஜுனன் அவனை நோக்கியதும் அவன் தலை வணங்கி, வணங்குகிறேன் இளைய தந்தையே என்றான். பெரும் புகழுடன் இரு என்றான் அர்ஜுனன். கை நீட்டி அருகே அழைத்தபடி, உன்னை பற்றி திரௌபதி சொன்னாள் என்றான். அவன் நாணத்துடன் புன்னகை செய்து, நான் உங்களை பற்றிய கதைகளை கேட்டேன் என்றான். அர்ஜுனன், யார் சொன்னார்கள் என்றான். ஒரு பெரிய புத்தகத்தில் படித்து என் செவிலி சொன்னார். மாலினி என்னும் மூதாட்டியும் சொன்னார். என்ன கதை என்றான் அர்ஜுனன். போர்கள் என்றான் சுஜயன். நீங்கள் இளவரசியை மணந்த கதைகள். அர்ஜுனன் கைகளை நீட்டி அவன் சிறிய கைகளை பற்றி அருகணைத்தான். இடை சுற்றி வளைத்து தன் விலாவுடன் இறுக்கி கொண்டான். குனிந்து அவனுடைய குடுமியில் முத்தமிட்டபடி, அழகாக இருக்கிறாய், உன்னை பார்த்தால் உன் தந்தையே இளமையில் பார்த்தது நினைவுக்கு வருகிறது என்றான். சுஜயன் இயல்பாக வந்து அவன் தொடைமேல் கை வைத்து சாய்ந்து கொண்டு, நீங்கள் அதன் பிறகு நாகர் உலகுக்கு செல்லவில்லையா என்றான். இல்லை என்றான் அர்ஜுனன். மணிப்பூரக நாட்டுக்கு? அர்ஜுனன், அங்கும் செல்லவில்லை என்றான். சுஜயன் விழிகளை உருட்டி எண்ணி நோக்கி, நாக இளவரசரின் பெயர் அரவான் தானே என்று கேட்டான். அர்ஜுனன், ஆம், அவன் இப்போது பெரிய சிறுவனாக வளர்ந்து விட்டான் என்றார்கள் என்றான். சுஜயன், பப்ருவாகனனும் பெரிய சிறுவனாக வளர்ந்திருப்பான் அல்லவா என்றான். அர்ஜுனன், இருவரும் படைக்கல பயிற்சி எடுத்துக்கொள்கிறார்கள் என்றான். சுஜயன், அதெல்லாம் பழைய கதைகள் என்றார் என் செவிலி. நான் அங்கெல்லாம் சென்றது போல உணர்கிறேன் என்றான். நீ என்னை போல் வீரச் செயல்களை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறாயா என்றான் அர்ஜுனன். இல்லை என்று சுஜயன் சொன்னான். சிரித்தபடி ஏன் என்றான் அர்ஜுனன். நான் அரிஷ்டநேமியைப் போல் பெரிய யோகியாக மாறி வெள்ளை யானை மேல் ஏறி நெடுந்தொலைவுக்குச் செல்வேன் என்றான். கை சுட்டி அங்கே என்றான். அபிமன்யு அரிஷ்டநேமி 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 என்றான். மேற்கொண்டு சொல் எழவில்லை. இவனுக்கு நான் ஐந்து முறை அந்த கதையை சொன்னேன் என்றான் சுஜயன். அரிஷ்டநேமியின் வெள்ளை யானை என்ற பின் அபிமன்யு பாய்ந்திறங்கி கைகளை தலைக்கு மேல் தூக்கி எம்பி குதித்து மிக பெரியது என்றான். அர்ஜுனன் ஒரு கணம் திகைத்த பின் வாய்விட்டு சிரித்தபடி, இது யாருடைய பயிற்சி? நிமிர்ந்து பார்த்தபோது தொலைவில் நின்ற சுபகையை பார்த்தான். ஒரு கணம் அவன் உதடுகள் சுருங்கின. உன் பெயர் சுபகை அல்லவா? சுபகை கால் தளர்ந்தவள் போல் சுவருடன் உடலை சேர்த்து நின்றபடி ஆம் என்று தலையசைத்தாள். உன்னை நினைவுறுகிறேன் என்றான் அர்ஜுனன். அவள் தொண்டை அசைந்தது. இருமுறை உதடுகள் அசைந்தும் சொல் எழவில்லை. பின்னர் அடைத்த குரலில், என்னை நினைவு கூற மாட்டீர்கள் என்று நினைத்தேன் என்றாள். நிறைவுறாத முகங்கள் நிறைய உள்ளன. ஆனால் உன் முகம் எப்படியோ நினைவில் நின்று கொண்டிருக்கிறது என்றான். ஏன் என்று அவள் கேட்டாள். தெரியவில்லை என்றான். இப்போது உன் விழிகளில் நிறைந்திருக்கும் இந்த உணர்வுகளை அன்றும் நான் கண்டதனால் இருக்கலாம். அவள் அழப்போவது போல் முகம் மாறினாள். பிறகு உதடுகளை இறுக்கியபடி தலை குனிந்தாள். சுஜயன், இவர்தான் என் செவிலி. உங்கள் வீர கதைகளை இவர்தான் சொன்னார். அந்த நூலில் இருந்து வாசித்து சொன்னார். நீங்கள் நாகர்களின் ஆழுலகு சென்று மீண்டதை பார்த்து நான் பயந்து கண்களை மூடிக்கொண்ட போது ஆயிரம் நாகங்களை பார்த்தேன். அவற்றின் கண்கள் விண்மீன்கள் போல இருந்தன என்றான் சுஜயன். அவன் தாடையை பற்றி திருப்பி நானும் நானும் என்ற ஸ்ருதகீர்த்தி அர்ஜுனனிடம், நானும் இவனும் நாகருலகிற்கு செல்வோம். அங்கு சென்று வெள்ளை குதிரையில் ஏறி போர் புரிவோம். கைகளை விரித்து வெள்ளை யானையை விட பெரிய வெள்ளை குதிரை என்றான். மயங்கியவன் போல் நின்ற அபிமன்யு மெல்ல உடல் திருப்பி சிறிய சுட்டு விரலை காட்டி இரண்டு வெள்ளை குதிரை என்றான். சுஜயன் சிரித்தபடி, இருவரும் போர்களை பற்றியே நினைத்து கொண்டிருக்கிறார்கள் என்றான். அர்ஜுனன், நீ நினைப்பதில்லையா என்றான். இல்லை என்றான் சுஜயன். ஏன் என்று அர்ஜுனன் கேட்டான். அஞ்சுபவர்கள் கொல்கிறார்கள், அஞ்சாதவர்கள் இவ்வுலகிற்கு அன்பை மட்டுமே அளிக்கிறார்கள் என்று சுஜயன் சொன்னான். அர்ஜுனன் சற்று திகைத்து உடனே முகம் மலர்ந்து சிரித்தபடி சுபகையை பார்த்து, இதென்ன நீ கற்றுக் கொடுத்த சொற்களா? சுஜயன், இல்லை, இது அந்த நூலில் எழுதப்பட்டிருந்தது. இதை திரும்ப சொல்லும்படி நான் கேட்டேன் என்றான். சுபகை, திரும்ப திரும்ப நூறு முறை ஆயிரம் முறை இந்த ஒரு வரியை சொல்லிக் கொடுத்திருக்கிறேன். எத்தனை முறை சொன்னாலும் இன்னொரு தடவை சொல் என்று கேட்பார். அர்ஜுனன், அப்படியா என்று குனிந்து சுஜயனின் தலையை அளைந்தான்.
நான் நிறைய கனவுகளை கண்டு கொண்டிருந்தேன். அவற்றில் எல்லாம் எனக்கு பேரச்சமே கிடைத்தது. படுக்கையில் சிறுநீர் கழித்தேன் என்றான் சுஜயன். சுபகை கையால் பொத்தி சிரிப்பை அடக்கியபடி, சிறுநீர்தான் அது என ஒப்புக்கொள்ளவே ஆறு மாதமாகியது என்றாள். நேமிநாதரின் கதை வந்தபோதுதான் நான் அச்சம் கொண்டிருப்பதே எனக்கு தெரிந்தது. ஒரு நாள் துயின்று கொண்டிருக்கும் போது அவர் எனது கனவில் வந்தார் என்றான் சுஜயன். அர்ஜுனன், எப்படி என்றான். ஒரு கதவு இருந்தது. அந்த கதவுக்கு அப்பால் யாரோ நிற்பது போல இருந்தது. நான் சென்று அந்த கதவை திறந்தபோது தரையிலிருந்து மேலே உத்தரம் வரை பேருருவாக உயர்ந்து அவர் நின்று கொண்டிருந்தார். பெரிய சிலை என்று தோன்றியது. ஆனால் சிலை அல்ல, மனிதராகவே இருந்தார். குனிந்து என்னை பார்த்து அஞ்சாதே என்று சொன்னார். சுஜயனின் கண்கள் குழந்தைக்குரியவையாக இருக்கவில்லை. அவரது உள்ளங்கை என் தலையை விட பெரியதாக இருந்தது. என் தலையை தொட்டு எதற்கும் அஞ்சாதே என்று சொன்னார். அஞ்ச மாட்டேன் என்று சொன்னேன். அப்படியென்றால் இந்த கதவை மூடு என்றார். நான் திரும்ப கதவை மூடிவிட்டேன். ஆனால் கதவுக்கு அப்பால் அவர் இருப்பதை உணர்ந்தேன். அர்ஜுனன் வியப்புடன் சுபகையை பார்த்தான். சுஜயன், அதன்பின் எப்போதும் அந்த மூடிய கதவே நினைவுக்கு வரும். அதற்கப்பால் அவர் நின்றிருப்பார். அர்ஜுனன், அரியது, இத்தனை முழுமையான கனவு குழந்தைகளுக்கு வரும் என்பதே வியப்பாக இருக்கிறது என்றான். சுபகை, குழந்தைகளுக்குத்தான் தெளிவான பெரிய கனவுகள் வரும் என்பார்கள். திடீரென்று ஒரு நாள் போர்களை பற்றி பேசுவதை நிறுத்திவிட்டார். வலிப்பு வந்து கொண்டிருந்ததும் நின்று உடல் தேரத் தொடங்கியது. ஊழத்தில் நின்றிருக்கும் நேமிநாதரின் சிலை ஒன்று வேண்டும் என்றார். காவலன் ஒருவனிடம் சொன்னேன். அருகநெறி சார்ந்த வணிகர் ஒருவரிடமிருந்து சிறிய மரச்சிலை ஒன்றை வாங்கி கொண்டு வந்தான். அதை தன் தெய்வம் என உடன் வைத்திருக்கிறார். என்னிடம் அந்த சிலை இருக்கிறது என்று சுஜயன் சொன்னான். எழுந்து இரு கைகளையும் தொங்கவிட்டு தலை நிமிர்ந்து நின்றபடி, இப்படி நின்றிருக்கும் சிலை என்றான். அபிமன்யு அவனை தொட்டு உலுக்கி, மூத்தவரே மூத்தவரே, அவருடைய தோள்கள் மிக பெரியனவா என்றான். சுஜயன், ஆம், மிக மிக பெரிய தோள்கள் என்றான். பெரிய தந்தையார் பீமனை விட பெரிய தோள்களா என்றான் அபிமன்யு. மண்ணில் எவருடைய தோள்களை விடவும் இரு மடங்கு பெரியவை என்று நூல்களில் இருக்கின்றது என்றான் சுஜயன். பின்பு சுபகையிடம் திரும்பி, இல்லையா? ஆம் என்றாள் சுபகை. அப்படியென்றால் அவர் கதை போரில் பெரிய தந்தையாரை தோற்கடித்து விடுவாரா என்று அபிமன்யு கேட்டான். அவர் எவரிடமும் போர் புரிய மாட்டார். ஏனென்றால் மண்ணில் எவரும் அவரிடம் போர் புரியும் ஆற்றல் கொண்டவர் அல்ல.
என்று சுஜயன் சொன்னான். அர்ஜுனன், எந்த நூல் அது? சுபகை, நேமி விஜயம் என்று ஒரு நூல் உள்ளது. அதை ஒரு வணிகரிடமிருந்து வாங்கி வந்து வாசித்து கதை சொன்னேன் என்றாள். துவாரகை விட்டு சென்ற இளவரசர் அரிஷ்டநேமி பன்னிரு மலைகளில் ஊழ்கம் இயற்றி ரைவத மலையின் கற்சரிவுக்கு வந்து ஊழ்கத்தில் இருந்து பெரு நிறைவை நோக்கி சென்றதை பற்றி அந்த நூல் சொல்கிறது. அர்ஜுனன், அதில்தான் ராஜமதி தேவி யஷியான கதை உள்ளதா என்றான். சுபகை, அம்பிகை தேவியும் கோமத யஷனும் அவரது குகையின் இரு பக்கமும் நின்றபடியே ஊழ்கம் செய்து அவருடன் விண்ணுலகம் சென்றனர். பதினெட்டு மலைகளில் பதினெட்டு சித்திகளை நேமிநாதர் அடைந்தார். முதல் மலையில் தாமசம் என்னும் கரிய எருதை கொன்றார். விழிகள் எரியும் நாகங்களையும் அனல் சிறகுகள் கொண்ட பறவைகளையும் கூருகிர் கொண்ட சிம்மங்களையும் நூறு கரங்கள் கொண்ட பாதாள தெய்வங்களையும் இறுதியில் மாறனையும் அவர் வென்றார். சுஜயன் எழுந்து, பதினெட்டாவது தெய்வம் நேமி என்று பெயர் கொண்டது. அவரது ஆடிபிம்பம் போலவே அது இருக்கும் என்ற பின் கண்களை விரித்து காட்டி, அவர் கொள்ளும் ஆற்றலை அவரிடமிருந்தே அதுவும் கொள்ளும் என்றான். அதெப்படி என்றான் அர்ஜுனன். ஏனென்றால் அவர் எவரிடமும் போரிடவில்லை. போரிட்டிருந்தால் தாமசம் என்னும் முதல் எருதிடமே அவர் தோற்றிருப்பார். அவர் எதை பற்றியும் அஞ்சவில்லை. ஒரு கணமும் விழி திருப்பாமல் அவற்றின் விழிகளை பார்த்தபடி புன்னகையுடன் கைவிரித்து அணுகிச் சென்றார். முற்றிலும் அச்சமற்றவர்களை வெல்லும் ஆற்றல் தெய்வங்களுக்கு இல்லை. எனவே அவை தோற்று பின்வாங்கின. அர்ஜுனன் திரும்பி சுபகையை நோக்கி, ஆடிப்பாவையை அவர் எப்படி வென்றார் என்றான். ஊடே புகுந்து, ஆடியை வெல்வதற்குரிய வழி என்பது ஆடியிலிருந்து விலகிச் செல்வதுதான். விலகும் தோறும் சுருங்கி ஆடிக்குள்ளேயே மறையாமல் இருக்க ஆடிப்பாவையால் முடியாது என்றான் சுஜயன். தீயாக வரும் தெய்வத்திடம் அவர் குளிர்ந்திருந்தார். காற்றாக வந்தபோது அவர் பாறை போல் அசையாமல் இருந்தார். வஜ்ராயுதமேந்தி வந்த தெய்வங்களுக்கு முன் வெண் முகில் போல நின்றார். இருளாக வந்து சூழ்ந்த தெய்வங்கள் முன் ஒளியாக இருந்தார். அர்ஜுனன், மனப்பாடமே செய்திருப்பான் போல் இருக்கிறதே என்றான். சுபகை, அந்த ஒரு நூலை நான் மட்டும் பத்து முறைக்கு மேல் சொல்லியிருக்கிறேன் என்றாள். அர்ஜுனன் சுஜயனிடம், ஒரு முறை என்னுடன் வா, நாம் ரைவத மலைக்கு சென்று நேமிநாதர் விண்ணேகிய அக்குகையை பார்ப்போம். அங்கு அவருக்கு நின்ற பெருங்கோலத்தில் கருங்கல்லில் சிலை இருக்கிறது என்றான். நீங்கள் பார்த்தீர்களா என்றான் சுஜயன். ஆம், பார்த்தேன். அத்தனை அருகர் சிலைகளும் ஒன்று போல இருக்கும். காலடியில் சங்கு முத்திரை கொண்டவர் நேமிநாதர். அவர்கள் எந்த படைக்கலமும் ஏந்துவதில்லை, எந்த அடையாளமும் சூடிக்கொள்வதில்லை என்று சுஜயன் சொன்னான். அபிமன்யு, நானும் வருவேன் என்றான். சரிந்திறங்கி அர்ஜுனனின் கால்களில் நடுவே நின்று கைகளை அவன் தொடைகளில் வைத்தபடி, நான் பெரிய வெள்ளை குதிரையில் ஏறி ரைவத மலையில் சுழன்று ஏறுவேன். இதோ இப்படி வேகமாக சுழன்று ஏறுவேன் என்றான். சுருதகீர்த்தி, நானும் வருவேன் என்றான். அர்ஜுனன், நாம் அனைவரும் செல்வோம் என்றான். சுருதகீர்த்தி, மூத்தவர் இருவரையும் நாம் அழைத்துச் செல்ல வேண்டியதில்லை என்றான். ஏன் என்றான் அர்ஜுனன். அவர்கள் கெட்டவர்கள். அவர்கள் வேண்டுமென்றால் கலிங்கத்திற்கு போய் கலிங்க இளவரசியை மணம் செய்து கொள்ளட்டும். அர்ஜுனன், கலிங்க இளவரசி உனக்கு வேண்டியதில்லையா என்றான். சுருதகீர்த்தி குழப்பம் கொண்டு சுபகையையும் அர்ஜுனனையும் மாறி மாறி பார்த்த பின், நானும் கலிங்க இளவரசியை மணம் கொள்வேன். நானும் நானும் என்று அபிமன்யு குதித்தான். என்ன நானும் என்றான் அர்ஜுனன். அபிமன்யு கைகளை விரித்து கலிங்க இளவரசி என்றான். கையை தலைக்கு மேல் தூக்கி, இவ்வளவு பெரிய இளவரசி என்றான். இளவரசி என்று இவர்கள் எதை சொல்கிறார்கள் என்றே தெரியவில்லையே. ஏதாவது எருமையோ பசுவோ ஆக இருக்குமோ என்றான் அர்ஜுனன். செவிலி வெடித்து நகைக்க வாய் பொத்தி சுபகை சிரித்தாள். சுஜயன் திரும்பி நோக்கி, செவிலி என்னை உங்கள் முன்னால் தான் இப்படி நகைக்கிறார்கள் என்ற பின் முகம் மலர்ந்து அழகாக இருக்கிறார்கள் என்றான். அர்ஜுனன், அவள் நகைப்பதில்லையா என்றான். நகைப்பார், உங்களை பற்றிய வரிகள் வரும்போது என்றான் சுஜயன். சுபகை நாணி பின்னால் விலகி கொண்டாள். சுஜயன் அவளை நோக்கி புன்னகைத்து, நாணுகிறார்கள் என்றான். காண்டீபம் எழுபத்து மூன்றாவது அத்தியாயம் இத்துடன் நிறைவு பெற்றது. நன்றி.